ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம A L P astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். சார் வந்து அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக எல்லா சந்தேகங்களையும் தீர்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு ஜாதக ரீதியான சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது, பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா கூட வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையோ கோயம்புத்தூர்லேயோ சாரை மீட் பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது, வேணுங்கிறவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு ஒரு டாபிக் இருக்குது, சாரை சந்திச்சு கேட்டுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்ருக்கீங்க, வித்தியாசமான பதிவுகளாக இருக்குது உங்களோடதெல்லாம். உங்ககிட்டேருந்து வர ஆன்சர் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாகவும் நிறைய புராதன விஷயங்களை படித்து சொல்கிற மாதிரியான விஷயங்களாகவும் இருக்குது. மக்களுக்கு அது கொண்டு போய் சேர்க்கறது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் எடுத்து செய்கிறது நல்ல ஒரு விஷயம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. பொதுவாக பைரவர் வழிபாடு அஷ்டமியில் பண்ணுவாங்க. பனிரெண்டு ராசிக்காரர்களும் பைரவ வழிபாடு வந்து எந்த கிழமையில பண்றது சிறப்பு, எப்படி வழிபாடு செய்வது சிறப்பு?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாக நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எமக்கு ஜோதிடம் அருளிய அனைத்து குருமார்களையும் வணங்கி எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி இன்றைய பதிவிற்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பைரவர் வழிபாடு சாதாரணமாக அஷ்டமி அன்னைக்கு தான், அதுவும் தேய்பிறை அஷ்டமியிலேயே தான் வழிபடணும் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாக மாறிவிட்டது. அஷ்டமியில் மாத்திரம்தான் வழிபடணுமானா, அஷ்டமி அப்படிங்கிறது கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய திதியாகவும், நீங்கள் வளர்பிறை தேய்பிறை ரெண்டில் எடுத்தீங்கன்னா எட்டாவது திதியாக இந்த திதி வரும். இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமான ஒரு எதிர்மறை அல்லது நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், அதிர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த அதனால தான் அந்த அஷ்டமி அன்னைக்கு ஒரு நம்ம பாடியே கூட சில நேரங்களில் எமோஷனாகவோ ஏதாவது உணர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதீதமான விஷயங்களாக இருக்கும். அதனால் அன்றைய தினம் பார்த்திங்கன்னா வழிபாடுகள் செய்வது நல்லது. எல்லா வழிபாடுகளையும் விட அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு, அஷ்டமி அன்று துர்க்கை வழிபாடு சிறப்பு. துர்காஷ்டமி அப்படின்னே பேர். அஷ்டமி அன்னைக்கு இந்த வழிபாடுகள் செய்வது சிறப்புன்னு சொல்லியிருக்கு. அஷ்டமியில் மாத்திரம்தான் பைரவரை வழிபடணுமா? நமக்கு என்னோட ராசி பிரகாரம் நான் இந்த நாளில் போய் வழிபட்டால் எனக்கு நல்லது இருக்குமா? அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் நமக்கு இருக்கும். எல்லாரும் அஷ்டமிலேயே போகிறாங்க, நான் என்னோடய பிறந்த கிழமையாக இருக்கலாம், இல்லை என்னோடய ராசிக்கு தகுந்த கிழமையாக இருக்கலாம், அந்த கிழமையில நான் வழிபடலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அப்படி பார்க்குறப்போ எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த கிழமையில போய் பைரவரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்கள், முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமையன்று ராகு காலத்தில் சாயங்காலம் அந்த நாலரை டு ஆறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். பட் ஒவ்வொரு ஊரோட சூரிய உதயத்துக்கும் இந்த ராகு காலத்துக்கும் சிறு மாற்றங்கள், ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்னங்கிற மாற்றம் வரும். அதை கண்டிப்பாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஞாயிறன்று ராகு காலத்தில் போய் பைரவருக்கு வடமாலை சாற்றி, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ருத்ரம் அப்படிங்கிற வேதத்தில் இருக்கக்கூடிய ருத்ரம் சொல்லி அவருக்கு அபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி நீங்கள் வழிபட்டால், சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நார்மலாகவே சிம்மம் கடகம் இந்த ரெண்டு ராசிக்குமே பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை அமைஞ்சிருந்ததுன்னா அது ஒரு மாதிரி ஒரு திருப்தியற்றதாக இருக்கும். திருமணமே நடக்காதவங்க முப்பது வயசாச்சு முப்பத்தோரு வயசாச்சு அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த திருமணம் நடக்கணும், திருமணம் தடை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை ருத்ராபிஷேகம் செய்து பைரவருக்கு வடைமாலை சாற்றி, அதுவும் முக்கியமாக ராகு காலத்தில் பண்ணிங்கன்னா இந்த நடக்காத ஒரு காரியத்தினுடைய தடை நீங்கி நடக்கும். கடன் சுமை, அதே போல் சிம்மராசிக்காரங்க கடன் சுமை அதிகமாக இருக்குது, ரொம்ப அவதியாக அதனால் முடியவே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு புனகு அப்படின்னு ஒன்று இருக்குது. புனகு புனகுங்கிறது ஒரு பூனையினுடைய இதிலிருந்து கிடைக்கக்கூடியது. அதை வாங்கி அவருக்கு சாற்றி முந்திரியில் மாலை கட்டி போட்டு வழிபட்டு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். இது சிம்மராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த மாதிரி வழிபாடு பைரவரை செய்யுங்க, உங்களுக்கு நன்மையை பிறக்கும். அடுத்த கிழமை திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து கடகராசிக்குண்டான கடகராசிக்காரர்கள் கடக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் என்ன பண்ணுறீங்க, திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த நாளில் சிவபெருமானுக்கு பிரியமான வில்வம், வில்வத்தால் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணணும். பைரவருடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி நூற்றி எட்டும் சொல்லி அர்ச்சனை பண்ணி பைரவரை வழிபடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பிட்டு வில்வத்தில் அர்ச்சனை செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதே போல் நீங்களும் புனகு சாற்றி நந்தியாவட்டை மலர்னு சொல்லுவாங்க, இந்த கண்ணு பிரச்சனைக்கெல்லாம் வச்சு இப்படி ஒத்தி எடுப்போம் நம்ம அந்த நந்தியாவட்டை மலர். இந்த நந்தியாவட்டை மலரை சாற்றி வழிபட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுன்னா அதிலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல் பன்னீர் அபிஷேகம் பண்ணி வில்வத்தால் அர்ச்சனை செய்ய உங்களுக்கு என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும். பன்னீர் அப்படிங்கிறதும் சரி, வில்வம், இது ரெண்டுமே சுக்கிரனை குறிக்கக்கூடியதாக இருக்கும். வில்வம் அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒரு அம்சமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கடகராசிக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட, புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு தைரியமற்ற தன்மையை சரி பண்ணி கொடுக்கக்கூடியதாக இந்த வழிபாடு, பைரவ வழிபாடு திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா சிறப்பு.
அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து மேஷம் விருச்சிகம் ரெண்டு ராசிக்காரர்களுமே செவ்வாய்க்கிழமை என்று பைரவரை வழிபடுவது சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை சாயங்காலம் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றணும். மிளகு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு இழந்த பொருள் எதுவாக இருந்தாலும் சரி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாத்திரம்தான் பொருளெல்லாம் இழந்து போகுமா, மற்ற ராசிக்காரங்களுக்கு இல்லையான்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். மற்ற எல்லா ராசிக்காரர்களுமே இழந்த பொருளை நம்ம திரும்ப பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பைரவருக்கு மிளகுல தீபம் ஏற்றி இருபத்தேழு மிளகை வந்து சிவப்பு கலர் துணியில் கட்டி அதை முடிச்சு போட்டு அதை ஒரு கார்த்திகை விளக்கு வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதை தீபமாக ஏற்றினீங்கன்னா இழந்த பொருட்களை எல்லாம் மீட்கக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை முக்கியமாக மேச விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பு. புதன்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு? கன்னி மற்றும் மிதுனம், மிதுன கன்னி ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெய் தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட வீடு மனை வாங்கும் யோகம், வீடு மனை வாங்கும் யோகம் மற்றும் கல்வியில் நமக்கு தடைகள் இருக்குது. குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்குது சார், என்ன சொன்னாலும் எப்போ பார்த்தாலும் மொபைலை வச்சு நோண்டிகிட்டே இருக்கான், சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறோம் பாருங்கள். அப்படி இருக்கிறவங்க அந்த புத்தி சம்பந்தப்பட்ட பாதிப்பிலிருந்து நம்ம குழந்தைகள் விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க புதன்கிழமை அன்னைக்கு பைரவருக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரு தெளிவு பிறக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்புல இன்றைக்கி வெரிகோஸ் வெயினுங்கிறோம், நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து விடுபடக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை இருக்கும். புதன்கிழமை நெய் தீபம் ஏற்றி பச்சைப்பயிறு இருக்கு இல்லையா, பச்சைப்பயிரில் சுண்டல் பண்ணி படைத்து அவருக்கு நிவேதனமாக வச்சு வழிபாடு செஞ் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இது முக்கியமாக மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள். இந்த பிரச்சனைகள், குழந்தைகள் படிக்கலை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, வீடு மனை வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க எல்லாமே புதன்கிழமை அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லோருக்குமே அது சிறப்பை தரும். இது எல்லா காமனாக எல்லாரும் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க பண்ணலாம். அடுத்தது வியாழன். வியாழக்கிழமைங்கிறது வந்து தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்களுக்காக உண்டு. தனுசு மீன ராசிக்காரர்கள் என்னைக்கு வழிபடலாம்? வியாழக்கிழமை அன்னைக்கு. எப்படி வழிபடணும்னா இலுப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எதுக்கு? திருமண தடை நீங்கும். நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு திருமண தடை இருக்குன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பைரவருக்கு இலுப்பெண்ணெய் விளக்கேற்றி அவருக்கு ஒரு முல்லை மலர் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்க.
மற்றபடி நமக்கு இந்த ஏவல் பில்லி சூனியம், இப்போ காற்று கருப்பு ஏதோ போகிறப்ப இதாயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, எதிர்மறை தாக்கம் நெகட்டிவ் ஃபோர்ஸ் எனக்கு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, ஏவல் பில்லி சூனிய பயம் இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை பைரவர் சந்நிதிக்கு போய் இழுப்பண்ண விளக்கேற்றி நீங்கன்னாவே போரும், இந்த பாதிப்புகளெல்லாம் உங்களுக்கு விலகும். அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து ரிஷப துலா ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய நாள். நெய் விளக்கேற்றி வில்வ அர்ச்சனை பண்ண, நெய் விளக்கேற்றி வில்வ அர்ச்சனை செய்ய செல்வ வளம் பெருகும். நமக்கெல்லாம் அந்த பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது காமனாக இருக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை நமக்கு பணத்தட்டுப்பாடுகள் நீங்கிறதுக்கு பைரவரை எல்லாருமே வழிபடலாம். முக்கியமாக ரிஷப துலா ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை பைரவ வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்தது சனி. சனி பகவானுக்கு குரு யாருன்னா பைரவர் தான். யாரெல்லாம் போய் பண்ணுறது அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி அல்லது சனி தசை நடப்பில் உள்ளவர்கள், ஜாதக ரீதியாக சனியினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் யாருக்கெல்லாம் விலகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சனிக்கிழமை அன்னைக்கு பைரவர் சந்நிதிக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட ரொம்ப சிறப்பு. முக்கியமாக மகர கும்பராசிக்காரர்கள் பைரவரை என்னைக்கு வழிபடணும் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிழமை தான் இல்லை, இதில் சொல்லப்பட்ட பிரச்சனைகள்ங்கிறது இருக்குது பாருங்கள். இது நமக்கு எந்த பிரச்சனை நமக்கு இருக்குங்கிறத பார்த்து அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடுகள் நடத்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து விரைவில் தீர் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக, விரைவில் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக பைரவர் இருக்கார். இன்னைக்கு பைரவர் வழிபாடு அந்த அளவுக்கு சிறப்பாக பலன்களை தந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது ஐயமில்லை. இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு ரொம்ப உபயோககரமானதாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
நிச்சயமாக உபயோகமான தகவல் தான் சார். ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களும் பைரவரை எந்தெந்த கிழமையில் வழிபடணும் அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து ரொம்பவே சிறப்பான தகவல். நன்றி.
நன்றி.